Hello friends, welcome to badrans world. இது வந்து கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம். நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக இருக்கும். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் ஒரு அரை கப்பு தேங்காய், 4 ஏலக்காய், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை கப்பு தண்ணி, இதை இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அந்த மிக்ஸி ஜார் அடிபடல, அதான் நான் மிக்ஸி ஜாரை மாற்றிக்கிட்டேன். அப்புறம் அது கூடவே ஒரு 1.5 கப்பு பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு 1.5 கப் எடுத்துக்கிறேன். கூடவே 1.5 கப்பு தண்ணி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேட்டர் வந்து நல்லா தண்ணியாக தான் இருக்கும். அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கட்டி வெல்லம் எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா உடச்சி போட்டுக்கிட்டேன் சாஸ் பேனில். அப்புறமா அதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சும்மா வந்து அதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி மெல்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் கூட ஆகணும். இதோட பேர் வந்து கலத்தப்பம். முன்னாடி இது வந்து கலத்தில் தான் பண்ணுவாங்க. கலம்ன்றது தமிழில் பானைன்னு சொல்கிறதா, மலையாளத்தில் கலம். கலத்தில் பண்ணுறதுனால தான் அதை வந்து கலத்தப்பம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து வெல்லத்தை வந்து கொஞ்சமாக அரிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதில் நிறைய தூசி இருக்கும். அதனால நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வடிகட்டின அந்த சர்க்கரை பானி, அதாவது வெள்ளை தண்ணி, அதை வந்து அடித்து வச்சுருக்க பேட்டரில் ஊற்றிக்கலாம். ஊற்றி உடனே கிண்டி விட்டுக்கணும். இல்லைன்னா மாவு வந்து வெந்து போயிடும். சூடாகவே இதை ஊற்றி வந்து கிண்டி வச்சுக்கணும். ஆற விடக்கூடாது. இதை ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதில் ஊற்றின உடனே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு இது. இப்போ வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கூடவே ஒரு ஸ்பூன் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்.
ரெண்டும் சூடாகட்டும். சூடாகிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் கொத்து, தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ரெண்டையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணிக்கலாம், எல்லாம் சேர்த்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். அதுலேருந்து கொஞ்சமாக வந்து எடுத்து மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதில் அந்த பேட்டரை வந்து ஊற்றிக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டே ஊற்றணும். பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சி தான், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஃபுல்லாகவே ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க மாற்றி வச்சுருந்த தேங்காவும் சின்ன வெங்காயம் மேலாப்பில் போட்டுக்கலாம். இதை வந்து அடைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். ஃபுல் ஃப்ளேம் வேணாம், இனிமேல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வந்து ஒரு ஃபோர்க் எடுத்து கொத்தி பார்த்துக்கிறேன், வெந்துடுச்சு, போதும். வந்து தட்டுக்கு மாற்றி வச்சுக்கிட்டேன். இதுதான் கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம். டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்கும் கொடுக்கலாம். எல்லோரும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.